மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் May மாதத்திற்கான ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். உங்கள் ராசிநாதன் புதன் பன்னிரெண்டாம் தேதி வரை லாபஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அது மிகவும் நல்லது. அதுவும் உச்ச பலம் பெற்ற சூரியனோடு சேர்ந்து இணைந்திருக்கின்றார் லாபஸ்தானத்திலே. உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த மாதம் நிறைய காணப்படும். செல்கின்ற இடங்களிலே சிறப்பு ஏற்படும். உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் காணப்படும். நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கும் ஒரு மரியாதை முக்கியத்துவம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகின்றீர்கள். அதே போன்று இந்த மாதம் முழுவதும் உங்கள் சிந்தனைகள் மிகவும் சிறப்பாகவும் மேல்நோக்கிய சிந்தனையாக இருக்கும். எப்படியாவது நாம் முன்னேற வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு வைராக்கியம், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதிலே ஒரு ஆர்வம் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அதே நேரத்திலே பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே புதன் உங்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே வந்து விரயஸ்தானத்திலே வந்து அமரப்போகின்றார். பன்னிரெண்டாம் தேதி வரை எண்ணமும் சிந்தனையும் லாப நோக்கத்தோடு இருக்கும். பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு செலவினங்கள் மீது நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதுவும் தேவையற்ற நபர்களுக்கு தேவையில்லாத செலவுகளுக்காக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏனென்றால் இப்பொழுது ஜாதகத்திலே உங்களுக்கு ராசி கட்டங்களிலே ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனியும் குரு பகவானும் அக்ரகதி அடைந்து ஒரு மோசமான நிலையிலே உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது நல்லதல்ல. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் அக்ரகதி அடைந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று ராசிநாதனையும் ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். அடுத்தபடியாக சனி பகவான் வக்ரகதி அடைந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். வக்ரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கிரகங்கள் வந்து பின்னோக்கி நகர்கின்ற பொழுது அது வக்ரகதி அடைகின்றது. அந்த நேரங்களிலே எந்த ஒரு நன்மையான காரியங்களையும் கிரகங்கள் செய்யாது. அதற்கு மாறாக வக்ரகதியிலே இருந்து பார்வைப்படுகின்ற இடங்களெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே நேரத்திலே சிலருக்கு எதிர்பாராத நன்மைகளோ ஒரு அதிர்ஷ்டங்களோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பெறும். அந்த வகையில் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்கின்றது, பலருக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் அனைவருமே முக்கியமாக அதிர்ஷ்டம் வருபவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. காரணம், உங்களுக்கு இப்பொழுது சுய புத்தி வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்காது. எந்த காரியத்தை நாம் செய்தாலும் மிக எச்சரிக்கையாக கவனமாக சரியாக செய்கின்றோமா என்பதிலே ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் ஆலோசனை செய்துவிட்டு செய்ய வேண்டும். அதே போன்று பயணம் செல்கின்ற இடங்களிலே கவனம் தேவை. எடுக்கின்ற முயற்சிகளிலே கவனம் தேவை. ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் வேறு பன்னிரெண்டாம் இடத்திலே வந்து அமர்கின்றார் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே. அதனால் உங்களுக்கு ராசிநாதன் கெட்டு போகின்ற நிலைமையிலே, கிரகங்களும் உங்களுக்கு சாதகம் இல்லாத நிலையிலே நீங்கள் காரியங்களை வெற்றி பெறுவது என்பது கடினமாகிவிடும். ஆனால் எச்சரிக்கையாக இருந்தால் நாம் முக்கியமான காரிய காரியங்களை தவிர்த்து கொள்ளலாம். அல்லது நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவரிடத்திலே கேட்டு செய்யலாம். அல்லது நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்களை பக்கத்திலே வைத்துக்கொண்டு சில காரியங்களை செய்யலாம். இப்படி நாம் ஒரு பாதுகாப்பான ஒரு ஏற்பாடை செய்து கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. அதே போன்று இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திற்கு பதினெட்டாம் தேதிக்கு மேலே குரு வக்கரகதி அடைந்து பார்க்க இருக்கின்றார். கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நிறைய இருக்கின்றது. சாதகம் பாதகம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் விளங்க காத்திருக்கின்றது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து நல்லவற்றை பெற்றுக்கொண்டு தேவையில்லாதவற்றை தவிர்த்துக் கொள்வது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை தரும். மூன்று குடை என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர காரகன் சூரியன் உச்சபலம் அடைந்து லாபஸ்தானத்தில் இருப்பதால் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு அவர்கள் சாதகமாக இருக்கின்றார்கள். பதினைந்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பன்னெண்டாம் இடத்திலே சென்று அமர்கின்றார்கள். உங்கள் கருத்துக்கும் அவர்களுக்கும் ஒரு ஒவ்வாத நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். பதினைந்தாம் தேதி வரை நீங்களும் உங்கள் இளைய சகோதர சகோதரி மூலியமாக ஏதேனும் அடைய விரும்பினால், நன்மைகளை அடைய விரும்பினால் தாராளமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லது. அதற்கு மேலே நீங்கள் பேசுவது என்பது நல்லதல்ல. நான்காம் இடம் வந்து மாணவ மாணவிகளுக்கு உரிய இடம், கல்விஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், சொத்துக்களை பற்றி சொல்லக்கூடிய இடம், தாய்க்குரிய இடமாக விளங்குவதால் அந்த இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பனிரெண்டாம் தேதி வரை லாபஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருப்பது மிக மிக நல்லது. தாயார் மூலியமாக சில நன்மையான காரியம் நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. மாணவ மாணவிகளின் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகின்றீர்கள். அதே போன்று பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே புதன் விரயஸ்தானத்தில் சென்று அமர்ந்து செவ்வாயோடு அமர்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுக்கு தனியான வேகம் இருக்கும், உற்சாகம் இருக்கும். ஆனால் அது பயனற்ற வகையிலே சென்று விடக்கூடாது, வீண் செலவுகளை ஏற்படுத்தி விடக்கூடாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும். அதிவேகம் ஆபத்து என்ற நிலையிலே நமக்கு ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. நிதானமாக மாணவ மாணவிகளில் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லக்கூடிய இளைஞர்கள் கவனமாக சென்று வர வேண்டும். ஒரு பாதுகாப்பான ஏற்பாடுகளை செய்து வைத்துக் கொண்டு இந்த மாதம் நீங்கள் முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஐந்து கோடி புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையிலே தொழில் ஸ்தானத்திலும் அடுத்து லாபஸ்தானத்திற்கும் பயிற்சி ஆகின்றார். பிள்ளைகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையிலே இருந்து வருவார்கள். அதுவும் சுக்கிரன் பன்னிரெண்டாம் தேதி ஒரு உச்சபலம் அடைந்து காணப்படுகின்றார்.
பிள்ளைகள் ஏதேனும் உங்களுக்கு ஒரு வகையில் உதவக்கூடிய வகையிலே ஒரு ஆற்றல் மிக்கவர்களாக இப்பொழுது இருக்கின்றார்கள். அது மிகவும் நல்லது. பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே லாபஸ்தானத்துக்கு வருகின்றார்கள். இந்த மாதம் முழுவதுமே பிள்ளைகள் மூலியமாக நீங்கள் நன்மையில் அடையக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றீர்கள். ஆறாம் இடம் இப்பொழுது வலிமை அடைந்திருக்கின்றது. காரணம், செவ்வாயின் பார்வை ஆறாம் ஆறு கூடியவன் செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்ப்பது ஆறாம் இடத்தை வலிமைப்படுத்துகின்றது. உங்களுக்கு இந்த நேரத்திலே தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், மன வலிமை அதிகமாக இருக்கும், யாரையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சல் ஆற்றல் நிறைய இருக்கும். அதே நேரத்திலே தேவையில்லாமல் செலவு செய்வதற்காக கடன்களை பெறக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அந்த பெற்ற கடன் மூலியமாக நீங்கள் மனவேதனையும் பெறக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதற்கு காரணம் எட்டுக்குடிய என்று சொல்லக்கூடிய சனியும் மகரகதி அடைந்து ஏழாம் இடத்திலே அமர்ந்து ராசியை பார்ப்பதால் கடன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதேபோன்று உங்கள் இல்லற துணை என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குரிய இடத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய குரு வக்கரகதி அடைந்து பதினெட்டாம் தேதி வரை அங்கே ஆட்சி பலம் அடைகின்றார். அங்கே எட்டுக்குடையவனோடு இணைவதால் உங்களுக்குள்ளே கருத்து வேற்றுமைகள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. அதெல்லாம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி ஆலோசனை செய்து நீங்கள் பிரச்சனையை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. உங்கள் இருவருக்குமே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுத்துக் கொள்ளுங்கள், அதுவும் நல்லது. ஒன்பது குடைகள் என்று சொல்லக்கூடிய தந்தைக்குரிய கிரகம், குலதெய்வத்திற்குரிய கிரகம் உங்கள் நன்மை செய்வதற்காக வந்து அமர்ந்து உங்களுக்கு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் அது நன்மையான காரியங்களை செய்யும். இருப்பினும் அந்த கிரகம் வக்கரகதி அடைவதால் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட இப்போ செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் வழிபாடுகளை கையில் எடுத்து குலதெய்வ வழிபாடை கையில் எடுங்கள். குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுகின்றது. அவரவர்கள் தங்களது குலதெய்வத்தை நன்றாக வழிபாடு செய்து நல்ல நிலைமையிலே நீங்கள் தெய்வத்தை போற்றி வந்தால் இந்த மாதம் பாதுகாப்பு மிக்கதாக இருக்கும். அதே போன்று தொழில் சார்ந்து இந்த மாதம் பத்து குடியின் வக்ரகதி அடைந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். பத்து குடியன் உங்கள் ராசியையும் பார்க்கின்றார். தொழில் சார்ந்த எண்ணம் சிந்தனையும் உங்கள் தொழில் சார்ந்து இருக்கும். இப்பொழுது படித்து முடித்த இளைஞர்களுக்கும் சரி, வேலை செய்து இருக்கின்றோம் சரி, தொழில் ரீதியாகவே உங்கள் எண்ணம் சிந்தனை இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தொழிலில் ஏற்படும். இருந்தாலும் பல தடைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய கட்டம் இருக்கின்றது. மேலே அதிகாரிகளிடத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த மாதத்திலே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதினைந்தாம் தேதிக்கு மேலே ஏதேனும் ஒரு பிரச்சனையோ இடமாற்றமோ அல்லது ஏதேனும் வகையில் மன உளைச்சலை பெறக்கூடிய சூழ்நிலையிலே ஏற்படும். அதனால் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது மிதுன ராசி நண்பர்கள். அதே போல லாபம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லாபஸ்தானம் வலிமை அடைகின்றது.
இருந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு மேலே லாபம் என்பதும் சற்று குறைவாக காணப்படும். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாகவும் சில செலவினங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனால் இந்த மாதம் நன்மை தீமை கலந்த மாதமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இருப்பினும் குறிப்பாக குருவும் சனி வக்கரகதி அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பது நல்லதல்ல. அதனால் அந்த குருவுக்கும் சனிக்கும் நவகிரக வழிபாடை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். நவகிரகத்திலே சனிக்கு விளக்கேற்றி வாருங்கள். குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக வியாழக்கிழமையிலே குரு ஹோரையிலே காலை ஆறு முதல் ஏழு மணி வரை நீங்கள் சென்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நிறைய நன்மைகளை பெறலாம். இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்பது கண்டிப்பாக உங்கள் இல்லற துணையுடன் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தும், குடும்பத்தில் வருகின்ற பிரச்சனையை தீர்த்து வைக்கும், சொந்த பந்தங்கள் நண்பர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கும். ஏனென்றால் அனைத்து விஷயங்களும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, நண்பர்களிடத்தில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால் இந்த மாதம் நான் மேற்கூறியவற்றை கவனமாக கேட்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டு முடிக்கின்றேன். இப்பொழுது இந்த மிதுன ராசிக்கான சந்திராசிரம தினம் என்ன என்பதை இப்பொழுது காண்போம். இருபத்தி மூன்றாம் தேதி பகல் ஒரு மணி இருபது நிமிடம் முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே மிகவும் கவனமாக, எச்சரிக்கையாக, நிதானமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி பதினேழு வரை. ஆங்கில தேதிக்கு மே மாதம் இரண்டாம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த நான்காம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. மே மாதம் நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல ஆறாம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள். எட்டாம் தேதி சதுர்த்தி விரதம். பத்தாம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி ஏகாதசி விரதம். பதினாறாம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள்.
பதினெட்டாம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். இருபத்தி நான்காம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். முப்பதாம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதே போல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். ஏழாம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். பன்னிரெண்டாம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷபராசிக்கு வைகாசி ஒன்றாம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சியாகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த May மாதம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன. இந்த வக்ரகதி அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம்.
முதலீடுகள் பாதுகாக்கப்படும். பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதம் மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள், எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.